ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமான ஒரு இதை டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். என்னென்னா ஹார்ட் அட்டாக் பற்றி பார்க்கலாம். ப்ரெஷர் பற்றி பார்த்துட்டோம், பிபி பற்றி பார்த்துருக்கோம். ஹார்ட் அட்டாக் வந்து அதே கண்டினியூட்டி தானே பாவா?
ம்.
ப்ரெஷர் இருக்கவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் இருக்குது. அதனால் ஹார்ட் அட்டாக் பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன சிம்டம்ஸ், எப்படியெல்லாம் அதை ப்ரிவெண்ட் பண்ணலாம், எதனால் வருது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து twenty two twenty three years வந்து ட்ரெட்மில் அவர் தான் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய லீடிங் கார்டியாலஜிஸ்ட்க்கு அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறார். அதனால் அவருக்கு நிறைய இதை பற்றியும் தெரியும். சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அது anbana amma சேனலில் ஹார்ட் அட்டாக் பற்றி பேசுகிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாரடைப்பு, தமிழில் சொல்லணும்னா மாரடைப்பு, அது வந்து ஒரு முக்கியமான வியாதி. ஏன்னா ஆஹ் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து பல காரணங்கள் இருக்குது எதனால் வருது அப்படிங்கிறது. ஒன்று வந்து ஸ்ட்ராங் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பா வந்து சின்ன வயசுலேயே அப்பா இறந்துருப்பாங்க சில குடும்பங்களில். அப்பா வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இறந்துருப்பார். அப்படி இருக்கிறவங்களுக்கு அது ஃபேமிலி டெண்டன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அப்படியே பையனுக்கும் அதே மாதிரி பிளாக் வரும், மாரடைப்பு வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தால் சின்ன வயசில் ஹார்ட் அட்டாக் குடும்பத்தில் முக்கியமாக அப்பா அம்மாக்களுக்கு இருந்தால் நம்ம குழந்தைகள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு முப்பது இருபத்தி அஞ்சு வயசுலேருந்தே நீங்கள் செக்கப் ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ட்ரெட்மில் அப்படின்னு சொல்லுவாங்க, நடந்துக்கிட்டே எடுக்கிற இசிஜி, அதை பண்ணணும். அது வந்து முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்கலாம். ட்ரெட்மில் நம்ம பண்ணோம்னா இசிஜி வந்து அட்டாக் வந்த பிறகும், அது பிரச்சனை வந்த பிறகு தான் அதில் தெரியும். நமக்கு வந்த பிறகு தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லையே. அட்டாக் வராமல் தடுக்கணும்னா ட்ரெட்மில் பண்ணோம்னா ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கலாம். ஹார்ட் அட்டாக் அடைப்பு இருக்குதா, வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சி ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை கண்டுபிடிச்சி அதுக்கு மேற்கொண்டு தேவைப்பட்டால் இருதய டாக்டர் வந்து ஆஞ்சியோகிராம்னு ஒரு டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அதில் துல்லியமாக நமக்கு எவ்வளோ தூரம் பிளாக் இருக்குது, எத்தனை இரத்த குழாய்களில் அடப்பு வரும் அப்படிங்கிறது தெரியும். நமக்கு இருதயத்தில் வந்து இருதயம் தான் எல்லா உடம்பு ஃபுல்லாக ரத்தம் சப்ளை பண்ணுது. அந்த இருதயத்துக்கே ரத்தம் சப்ளை பண்ணுறது தான் கொரோனரி ஆர்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அப்போ தான் இருதயம் வந்து ஃபங்க்ஷன் ஆக முடியும். அப்போது அதுக்கு ரத்த ஓட்டம் வந்து கொரோனரி ஆர்ட்ரிஸ் மூலமாக வரும். அது மூணு இரத்த குழாய் இருக்குது. அந்த மூணு இரத்த குழாயிலையும் ஒன்று வந்து மெயினான இரத்த குழாய், ஏன்னா மேக்ஸிமம் பார்ட்டை சப்ளை பண்ணக்கூடியது. அது வந்து லெஃப்ட் சைடில் உள்ள வென்ட்ரிக்கிள்னு சொல்லுவாங்க. அதை சப்ளை பண்ணுறது ரத்த குழாய் ரொம்ப முக்கியமானது. அதில் அடப்பு ஏற்பட்டால் மேஜர் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதனால் அது முன்னா முன்னக்கூட்டியே நம்ம அந்த செக்கப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
சரி, நீங்கள் ஹெரிடிட்டியாக தாத்தா பாட்டிக்கு இல்லை அப்பா அம்மாவுக்கு வழி வழியாக வருது இல்லையா? அப்போ பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கு மட்டும்தான் வருமா, இல்லை பொண்ணுங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் இருக்கா?
ம் இருக்கு. அதாவது லேடிஸுக்கும் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அந்த மெனோபாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து இயற்கையாகவே வந்து பெண்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதிகமாக ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை பெண்களுக்கு அந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி. ஒன்ஸ் மெனோபாஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் சான்ஸ் தான். ஆஃப்டர் மெனோபாஸ் வந்து ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்குள்ள அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் இதுக்கு மெனோபாஸுக்கு முன்னாடி கம்மி. ஏன்னா அதில் வந்து ஈஸ்ட்ரோஜன்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். அது வந்து ஹார்ட் அட்டாக் இதுலேருந்து தடுக்குது, அது ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ அதனால் பெண்களுக்கு கம்மி தான், ஆண்களுக்கு அதிகம் நாற்பது வயசுக்கு முன்னாடி.
ஓ ஓ யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இப்போ நிறைய வருது இல்லையா, ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா?
ம் ம் ம்
எதனால? யங் யங்ஸ்டர்ஸ்னால் டுவெண்ட்டீஸில் இவங்க டீனேஜ் முடிஞ்சு டுவெண்ட்டி என்ட்ரு ஆகும்போது நிறைய இப்போ கேள்விப்படுறோம். இருபது வயசு பையனுக்கு வருது, இருபத்தி ரெண்டு பையன் வயசு பையனுக்கு வருது, ஹார்ட் அட்டாக் வருது, இறந்துட்டாங்க அப்படின்லாம் கேள்விப்படுறோம்.
ம்
பொண்ணு இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கொரோனாவுக்கு அப்புறம் கூட பொண்ணுங்களுக்கு கூட இந்த மாதிரி சடன் ஹார்ட் அட்டாக் வந்து எப்படி இறக்குறாங்கன்னே தெரில. அது வந்து சடனாக இறந்தால் ஹார்ட் அட்டாக் தான் சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதை அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்து சின்ன வயசுலேயே வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாகிடுச்சு. முன்னாடி ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள யங் ஜென்ரேஷன் ஆக்டிவாக இருந்தாங்க. பசங்கள்லாம் நல்லா ஓடி ஆடி விளையாண்டாங்க. உணவு பழக்க வழக்கங்களும் ரொம்ப ஃபேட்டி ஃபுட்டோ அல்லது ரெடிமேட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாம இருந்தாங்க. நம்ம காலத்துலலாம் வந்து நல்ல இயற்கை உணவு தான் சாப்பிடுவோம், வீட்டில் சமைக்கிறது தான் சாப்பிடுவோம். ஹோட்டலில் வந்து வெளியூருக்கு போனால் தான் ஹோட்டலில் சாப்பிடுவோம். இன்றைக்கி என்ன நிலமை, எவ்ரி காலையில் மதியானம் நைட்டு மூணு வேளையும் ஸ்விக்கியில் தான் சாப்பிட்றாங்க. அது அவன் டிஸ்கவுண்ட் கொடுத்து வெரைட்டி வெரைட்டியாக டம்ப் பண்ணுறது தான் சாப்பிட்றாங்க. ஸோ உணவு பழக்க வழக்க முறை மாறிடுச்சு. அதனால கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுது, உப்புக்கு அதிகமாகிடுது, ப்ரெஷர் வந்துடுது. அப்புறம் உணவு முறையும் மாறிப்போச்சு. வேலையும் முன்னாடியெல்லாம் மேனுவல் ஒர்க் அதிகமாக இருந்தது. இப்போ எல்லாமே ஐடி ப்ரொஃபஷனல்ஸு உட்கார்ந்த இடத்துலயே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்தே வேலை செய்கிறாங்க.
அ அது ஒண்ணு. உணவு பழக்க முறையும் போச்சு. வேலை இதுவும் போயிருச்சு. வேலை பளு அதிகமாயிருச்சு. ஸ்ட்ரெஸ் அதிகமாயிருச்சு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயே என்ன ஆகும்னா, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால வரக்கூடிய பாதிப்பு ரொம்ப அதிகம் இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷனுக்கு. ஒரு இருபது வயசுலேயே அவனுக்கு பயங்கரமான ஸ்ட்ரெஸ் வந்து உடனே கார்டிசால், அட்ரினலின்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்தா அது எல்லாத்தையும் பிபியை கூட்டும்.
ம்.
அட்ரினலின், நார்எபினெஃப்ரின்லாம் சுரந்துச்சுன்னா, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்தா பிபியை கூட்டும். கார்ட் கா ஸ்டீராய்டு கார்டிசால்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்தால் சர்க்கரை கூடும்.
ம்.
ஸோ சின்ன வயசுலேயே இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால பிபியும் வந்துடுது, சுகரும் வந்துடுது. ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் இந்த காலகட்டத்தில் உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு. ஸோ உணவு போச்சு, உடற்பயிற்சி போயிடுச்சு, அதுக்கு மேலே ஸ்ட்ரெஸ் உட்காந்துருச்சு.
ம்.
அதனால ஹார்ட் அட்டாக் வருது சிறு வயசில்.
அப்புறம் நீங்க எக்ஸசைஸ்ன்னு சொன்னோனே எனக்கு இன்னொரு டவுட் வருது. அ ரெண்டு, மூணு இது நம்ம நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஜிம்ல ஓவர் எக்ஸசைஸ் பண்ணவங்க ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காங்க. இப்ப இந்த இவங்க கர்நாடகா இவர் கூட ஹீரோ கூட இறந்தாரே! அந்த மாரி இப்போ நெறைய நம்ம இந்த தமிழ்நாட்டுல கூட, சென்னையில கூட ஜிம்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து அ இறந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த மேசிவ் ஹார்ட் அட்டாக் எதுனால வருது? அட்டாக் எதுனால வருது? எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்றீங்க. அப்ப அந்த எக்ஸசைஸ்னால ஹார்ட் அட்டாக் வருதுங்கும்போது, அப்ப பயமா இருக்குல்ல. எப்படி பண்ணலாமா? கூடாதா? யார் பண்ணணும்? யார் பண்ணக்கூடாது?
அதாவது என்ன சொல்கிறேன், எக்ஸசைஸை பொறுத்தளவுக்கு சிவியர் எக்ஸசைஸு, அதுவும் வந்து அந்த வெயிட் லிஃப்டிங்கு அல்லது இதெல்லாம் வந்து சிவியர் எக்ஸசைஸு பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அல்லது அவங்க ஜ அந்த ஜிம்மில் இருக்கிறவங்க சடனாக போயிட்டு ஒரு மாதத்துக்குள்ளே போயிட்டு பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணுறது, வெயிட் போடணும் அப்படின்ட்டு ஓவராக எக்ஸசைஸ் பண்ணும்போது ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக, பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். ஓவராக ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது, ஸ்ட்ரெயின் பண்ணும்போது, அப்போ அந்த ப ரத்த குழாய்கள்லாம் வெடிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது அதிகமான ப்ரெஷர் இருக்கும்போது. அல்லது அவங்களுக்கு ஏதாவது இரத்த குழாய் அடைப்பு மாதிரி லைட்டாக இருக்கும். இந்த சிவியர் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அந்த இரத்த குழாயில் உள்ள அடப்பு இருக்கு இல்லையா, அத்திரோமான்னு சொல்லுவாங்க, இரத்த கட்டிகள், அது டிஸ்லாட்ஜ் ஆயிரும். இந்த ப்ரெஷர் அதிகமாகும்போது அது டிஸ்லாட்ஜ் ஆகி போய் மாரடைப்பு மாதிரி வந்துடும். ஸோ எதாக இருந்தாலுமே ரொம்ப சிவியர் ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. Like too much of weight லிஃப்டிங்கோ அல்லது ரொம்ப கம்ப்ரசிவ் எக்ஸசைஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஹார்ட் அட்டாக் பெயின் எப்படி இருக்கும்? அ ஒரு சிலர் சொல்றாங்க, அ லெஃப்ட் ஹேண்ட்ல வலிக்குங்கிறாங்க. அப்புறம் ஹார்ட்ல வலிக்குங்கிறாங்க. இல்லாட்டி பேக் சைட்ல வலிக்குங்கிறாங்க. இல்ல ரைட் சைட்ல அந்த பெயின் ஸ்ப்ரெட் ஆகுமா? இல்ல கழுத்து வலிக்கிறது அது ஒரு சிம்ப்டமா? எப்படி நம்ம வந்து ஹா ஹார்ட் பெயின் தான் அப்படின்னு நம்ம எப்படி கரெக்ட்டா ஜட்ஜ் பண்றது?
ம்.
இல்ல ஹார்ட் அட்டாக்னா மேசிவ் ஹார்ட் அட்டாக்னா டக்குன்னு வந்து இறந்துருவாங்க. இல்ல ஹார்ட் அட்டாக் வந்து அது மூச்சு நிக்கிற மாரி ஆயி இதாவாங்க. இது மைல்டா நம்மளுக்கு அந்த Heart problem இருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? எந்த பெயின்னால நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது?
அதாவது ஹார்ட் அட்டாக் பெயின் வந்து டிபிக்கல் ப்ரெசன்டேஷன்பாங்க. டிபிக்கல் ப்ரெசன்டேஷன்னா கேரக்டரிஸ்டிக்காக இருக்கிறது. அதாவது இப்படி தான் ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மக்களுக்கு சென்டர் ஆஃப் செஸ்டில் பெயின் வரும். நடு செஸ்டோட சென்டரில் பெயின் வரும். அழுத்துற மாதிரி பெயின், ஊசி குத்துற மாதிரியோ இல்லை குத்துற மாதிரி பெயின் இருக்காது. ஒரு அழுத்துற மாதிரி பெயின். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இப்போ நெஞ்சில் ஒரு ஆளை படுக்க வச்சு நெஞ்சில் ஒரு ஏறி நின்னா எப்படி இருக்கும், ஒரு கம்ப்ரசிவ் பெயின், ஒரு மூச்சு திணறல் மாதிரி, ஒரு அழுத்துற மாதிரி ஒரு வலி, அழுத்தமும் வலியும் சேர்ந்த மாதிரி வரும்.
ஓ!
அசோசியேட்டடாக அது கூட ஸ்வெட்டிங் இருக்கும், வேர்க்கும், படபடப்பு இருக்கும். வேர்வை, படபடப்பு, ஒரு அழுத்துற மாதிரி பெயின், ஏதோ நம்ம திக்குமுக்காடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் ச அந்த வலி வந்து இடது கைக்கு ச டிப்பிக்கலாக வந்து இடது கைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும், அல்லது பேக்கில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு கழுத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து டிப்பிக்கலாக வரக்கூடியது. ஏடிபிக்கல்னு சொல்லுவாங்க, அப்நார்மல் ப்ரெசன்டேஷன். அதுதான் வந்து எப்படி இருக்குன்னே நம்ம சொல்ல முடியாது. சக்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வலி வராது, வலி வராமல் கூட ஹார்ட் அட்டாக் வரலாம்பாங்க.
ஓ!
ஏன்னா சக்கரை வியாதி உள்ளவங்களுக்கு அந்த பெயின் சென்சேஷன் கம்மியாக இருக்கிறனால
ஆ படுத்தாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களே அப்படியா?
சக்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ஏடிபிக்கலாக ப்ரெசென்ட் ஆகும். அதாவது கிடினஸ் மட்டும் வரும், தலை சுத்து மட்டும் வரும், மயக்கம் மட்டும் வரலாம், அல்லது வே ஒரு மாதிரி படபடப்பு அந்த மாதிரி வரலாம், அல்லது வயிறு வலி, நெஞ்சு எரிச்சல் மாதிரி வரலாம். நெஞ்சு எரிச்சல் ஒரு காமன் ப்ரெசன்டேஷன். அது எல்லாருமே கேஸ்ட்ரபிள் கேஸ்ட்ரபிள்னு அதான் நெஞ்சு சென்டர் செஸ்ட்டில் ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், பெயின் மாதிரி இருக்காது.
ம். நெஞ்செரிச்சல் எப்படி இருக்கும்?
அதுவும் ஏடிபிக்கல் ப்ரெசன்டேஷன் தான்.
ஓ! ஓஹோ!
அதுதான் நிறைய பேர் வந்து மிஸ்லீட் ஆயிடுறாங்க. அதாவது அவங்க வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க, ஆ இது கேஸ் ட்ரபிள் தான் அப்படின்னு ஜெலூசில் வாங்கி போடுறது, அல்லது ஒரு ஏதாவது வீட்டில் ரெமெடி எடுத்து கேஸ் ட்ரபிள் சரியாயிரும் அப்படின்ட்டு, அசிடிட்டி அப்படின்ட்டு அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க.
ஓ! ஓ!
ஆனால் அந்த ஹார்ட் அட்டாக் வைத்திய முறை வந்து ஆறு மணி நேரத்தில் நீங்கள் உடனே ஆஸ்பத்திரியே போய் சேர்ந்தாகணும். பக்கத்தில் ஐசியூ ஃபெசிலிட்டி உள்ள இருதய வைத்தியத்துக்குள்ள வசதி உள்ள ஹாஸ்பிட்டல், ஐசியூ செட்டப் உள்ள ஹாஸ்பிட்டலில் போயிருங்க. இப்படியே டிலே பண்ண பண்ண என்ன ஆகும்னா, ஆறு மணி நேரத்துக்கு மேலே போனீங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு உள்ள அந்த டைம் வந்து கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க. கோல்டன் பீரியட் வந்து six hours. So pain start ஆனதுலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆயிடணும். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனால் அவங்க உடனே அந்த ரத்த அடப்பு கரைக்கிறதுக்குள்ளே, ரத்த கிளாட்ட வந்து கரைக்கிறதுக்குள்ள வைத்தியத்த பண்ணி, உடனே உங்க இருதயத்த காப்பாத்துறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் போனோம்னா என்ன ஆகும்னா, அந்த இருதயம் வந்து பாதிப்பாயிரும். டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வைத்தியம் பண்ணாலுமே, அந்த இருதயம் வந்து டேமேஜ் ஆன பிறகு லைஃப் லாங் அது அப்படியே டேமேஜாவே அந்த கார்டியாக் ஃபெயிலியர்ன்னு சொல்லுவாங்க. அது மாரி இருக்கும். அது பிரச்சனைய உண்டாக்கும். ஸோ அந்த கோல்டன் பீரியட்ல ஆறு மணி நேரத்துக்குள்ள நீங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிறணும். ரெண்டாவது நடக்கக்கூடாது. அந்த மாரி உங்களுக்கு வலி வந்துருச்சுனாலே, உடனே நடந்து ஆஸ்பத்திரிக்கு போறது, அல்லது நடந்து ரொம்ப தூரம் போறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நடக்கவே கூடாது. உடனே ஏதாவது வெஹிக்கிள்ல போயிட்டு அங்க ஹாஸ்பிட்டல்ல கூட வீல் சேர்ல தான் அவங்கள தள்ளிட்டு போகணும். நடக்க வைக்கக்கூடாது. ஏன்னா நடந்தா அதிகமாகும். அட்டாக் அதிகமாகலாம். ஸ்ட்ரெயின்னால ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் பண்ணணும். அது தவிர அ யா அ மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஐசோசார்பைடுன்னு ஒரு டேப்லெட் சொல்லுவாங்க.
ஓ! நாக்குல வச்சோனே.
ஐசார்டில் அப்படிம்பாங்க. நாக்கு நாக்குக்கு அடியில அத வச்சோம்னா, வச்சுட்டு படுத்துறணும். நடக்கக்கூடாது. கொஞ்சம் அது வந்து வலி குறையும். இருதயத்துக்கு கொஞ்சம் ஒர்க் லோட குறைக்கும்.
இப்போ ஹா Heart problem இருக்கவங்க எல்லாமே ஒண்ணு வாங்கி வச்சுக்கலாமா?
<coughs> சாரி. ஆமா. அப்படி ஆ வச்சுக்குவாங்க. எமர்ஜென்சி மெடிசின் இருதய ப்ராப்ளம் வ வர்ற ரிஸ்க் உள்ளவங்களுக்கு எப்பவுமே அத வச்சுக்கிறது நல்லது. அது தவிர ஆஸ்பிரின்னும் எடுக்க சொ ஆஸ்பிரின், அட்ரோவாஸ்டாட்டின் இது எல்லாமே வந்து உடனே எடுத்தோம்னா, அது அ பாதிப்பா வந்து இருக்கும். பட் இது வந்து ரெக்கமெண்ட் பண்றதில்ல. ஏன்னா, தவறுதலா எடுத்துர்றாங்க.
ஓ!
அதனால நம்ம உடனே ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு சீக்கிரம் அ நியர்பை ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டா நல்லது. ஐசார்டில் வேணா நாக்கடியில வச்சுக்கலாம். ஆஸ்பிரின், அட்ரோவாஸ்டாட்டின் எடுக்கலாம். பட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறது பெட்டர். ஓகே.
சரி. அந்த ஹார்ட் ட்ரபிள் இருக்கவங்க எல்லாருமே ஆ ஆஞ்சியோகிராம், ஆ ஆஞ்சியோபிளாஸ்டி இதெல்லாம் பண்றாங்கல்ல. அதெல்லாம் பண்றதுனால எவ்வளோ வருஷம் அவங்க நல்லா இருக்க முடியும்?
ம். அதாவது பைபாஸ் அதாவது இருதயம் அந்த அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் அல்லது வர்றதுக்கு முன்னாடி இருதயம் நார்மலா இருக்கு. இருதயத்தில பாதிப்பு இல்ல. ரத்த குழாய் மட்டும் தான் அடப்பு இருக்குன்னா, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலோ, அ அல்லது மூணு இதுலயுமே அடப்பு இருந்தா பைபாஸ் சர்ஜரி பண்ணுவாங்க. ரைட்டா? ஒ ஒரு குழாய் அடப்பு நான் சொன்னேன் இல்லையா? மூணு குழாய் சப்ளை பண்ணுதுன்னு. அதுல வந்து ஒண்ணு அல்லது ரெண்டு இருந்தா ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவாங்க. அதாவது அதுக்குள்ள ஒரு ஸ்டென்ட் மாரி போட்டு அந்த அடைப்ப வந்து எடுத்து விடுவாங்க. அது ஆஞ்சியோபிளாஸ்டி சொல்லுவாங்க. மூணு குழாய் அடப்பு இருந்தா பைபாஸ் பண்ணணும். ஆனா இது எல்லாமே நீ நீங்க கேட்கிற அந்த எவ்வளோ நாளு அது இருக்கும்னு கேட்கறது வந்து இருதயத்துடைய ஃபங்ஷன பொறுத்தது. இருதயம் நார்மலா இருக்கும்போது, அடப்பு மட்டும் கரெக்ட் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்ல. ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், ஈவன் இருபது வயசு இருபது வருஷம் கூட ப்ராப்ளம் இல்லாம போகும்.
ஓ!
அந்த இருதய பாதிப்பு இல்லன்னா.
ஓ!
சிலருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா? ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆறு மணி நேரம் லேட்டா போனாங்கன்னா, இருதய பாதிப்பாயிரும். அதுக்கப்புறம் போய் நம்ம பைபாஸ் பண்ணாலுமே, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலுமே, அதோட செயல்பாடு வந்து கம்மியா இருக்குன்னா, இருதயம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாரி இருதயோடைய ஃபங்ஷன பொறுத்து தான் சக்சஸ் ரேட்டுன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஓ!
எல்லாருக்கும் ஜெனரலா சொல்ல முடியாது. அதனால எவ்வளவு சீக்கிரம், எவ்வளவு விரைவா நம்ம வைத்தியம் பண்றோமோ அவ்வளவுக்கு நல்லது. இருதயத்த பொறுத்தளவு.
ம். இப்போ நம்ம அந்த ட்ரெட்மில் டெஸ்ட் இதெல்லாம் பண்றோம்ல. இப்போ யூசுவலா நம்ம போய் இயர்லி ஒன்ஸ் பண்ணும்போது Heart problem இல்லைன்னா கூட ஆஞ்சியோகிராம் இது ட்ரெட்மில் பண்றோம். அப்படி பண்ணும்போது ஏதாவது பிரச்சனைனா ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஆஞ்சியோ ஆஞ்சியோகிராம் ஆஞ்சியோகிராம் பண்றோம் இல்லையா?
ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் வந்து ஆஞ்சியோகிராம்.
ஆஞ்சியோகிராம் பண்றது நல்லதா?
இல்ல, அதுதான் ச அவங்க ட்ரெட்மில் வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட். அதிலேயே வந்து அ இருதய டாக்டர் வந்து நீங்க நடக்கிறப்ப சரியான இதுல நடந்திருக்கீங்களா? கம்ப்ளீட்டா நான் அது அந்த டெஸ்ட்ட வந்து போதுமான அளவு பண்ணணும். சும்மா லைட்டா பண்ணிட்டு போனா நம்ம அதுல தெரியாது ஒண்ணுமே. ஸோ நம்ம வந்து ஒரு இருதய துடிப்ப வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து ரைஸ் பண்ணணும். அந்த வயசுக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கு. இந்த டார்கெட்ல எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம வரணும். நடக்கணும். அதாவது ஒரு நார்மலா ஒரு சிக்ஸ் மினிட்ஸாவது நடந்தா தான் தெரியும் அதுல. ஸோ அது ஃபுல்லா டெஸ்ட்ட கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா இருதய டாக்டருக்கு தெரியும். அந்த ரீடிங்க பார்த்துட்டு அ பாசிட்டிவ், நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ்னு இருந்தா இருதய அடப்பு இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அத கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஆஞ்சியோகிராம் அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லன்னா நடக்கிறப்போ நெஞ்சு வலி வந்தா அது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அப்புறம் அதில இசிஜிலேயே தெரியும். அந்த அடப்பு இருந்தா அதில தெரியும் ரீடிங்கு. அதில அவங்க இருந்தா கண்டிப்பா இருதய டாக்டர் ஆஞ்சியோகிராம் பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் ஆஞ்சியோகிராம்ல ஒரு குழாயா, ரெண்டு குழாயா, மூணு குழாயா தெரியும். அதுக்கு தகுந்த மாரி ஆஞ்சியோபிளாஸ்டியா இல்ல பைபாஸ் ஆகுங்கிறத முடிவு பண்ணுவோம்.
இந்த இது இது சம்மந்தமா தான் கேட்கறேன். ஆனா இதுக்கு தேவையில்லாத ஒரு கேள்வியும் கேட்கறேன். நீங்க வந்து நிறைய ட்ரெட்மில் பண்ணும்போது ட்ரெட்மில் பண்ணும்போதே நிறையா கொலாப்ஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா?
ம்.
இது மாதிரி பண்ணும்போது எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஏற்படுமா? கொலாப்ஸ் ஏற்படுமா? இல்லை ஏன் அது ஏற்படுது அந்த மாதிரி?
இல்ல, அது வந்து பேஷ வர்ற பேஷண்ட் வந்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணிட்டு தான் ட்ரெட்மில் பண்ணணும். அதாவது ஒரு டாக்டர் பார்க்காம, ஒரு டாக்டர் வந்து பேசிக்கா செக்கப் பண்ணி தான் ரெக்கமெண்ட் பண்ணணும்.
ஹார்ட் ஸ்கேன் பண்ணிட்டு.
அ பிரிஃபரபிளி கார்டியாலஜிஸ்ட் பார்த்தா நல்லது. ஏன்னா அவங்க வந்து நீங்க மொத ட்ரெட்மில் பண்றதுக்கு நீங்க ஃபிட்டாங்கிறத பார்க்கணும். சும்மா எல்லாரையும் ட்ரெட்மில்ல ஏத்திற முடியாது. ஸோ வந்து பிபி அதிகமா இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் அ பிபி வந்து நூத்தி அறுபது நூறுக்கு மேல இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நூத்தி எண்பது, அ நூத்தி அறுபது, நூத்தி பத்து இருந்ததுன்னா ட்ரெட்மில் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்க வந்து ஒரு நிமிஷத்திலேயே உங்களுக்கு இருநூறு தாண்டிரும் பிபி.
ஸோ அதனால் அது பண்ணக்கூடாது. ஸோ ப்ரெஷர் செக் பண்ணணும். இல்லை அதுமீறி நம்ம நூற்றி அறுபது நூறுக்கு மேலே இருக்கிற பேஷண்ட்டுக்கு ட்ரெட்மில்ல ஏற்றி விட்டோம்னா கண்டிப்பாக மயக்கம் வரும், தலை சுற்று வரலாம், பிரச்சனை காம்ப்ளிகேஷன் வரும். ஸோ அது ஸ்க்ரீன் பண்ணணும். அப்புறம் ஒழுங்காக அவங்க சாப்பிட்ருக்காங்களா, சாப்பிடாம டயர்டாக இருக்கிறவங்க, அல்லது ஏதாவது ஃபீவர் வந்து ரொம்ப டீஹைட்ரேஷனாக இருக்கிறவங்க, அல்லது வேறு வியாதிகள் ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்.
ஓ!
பார்த்து அது இது பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். தலை சுத்தோ, மார்வலியோ, இல்லை எதுனாலும் மயக்கம் வரலாம், நிறைய காம்ப்ளிகேஷன். ஸோ ஸ்க்ரீனிங் ரொம்ப முக்கியம்.
ஓ!
பேஷண்ட்டோட ஸ்ட கண்டிஷன் எப்படி இருக்குது, இவரால் நடக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அசஸ் பண்ணி தான் நடக்க வைக்கணும். நடக்கும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க ஏதாவது சிம்டம் வருதா, தலை சுத்து வரும்னா உடனே நிப்பாட்டணும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய விஷயம்.
சரி. நீங்க பண்ணும்போது இதுல பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம்.
ஆனா வெளியில சொல்லக்கூடாது யாருன்னு சொல்லிட்டு. ஆனா பெரிய பெரிய ஆளுங்க சினி ஃபீல்ட்லேருந்து ஆ ஆன்மீகத்தில பெரிய ஆளுங்களா இருக்கிறவ அவங்களுக்கு கூட பண்ணியிருக்கிறீங்க இல்லையா? நெறைய பேத்துக்கு இல்ல?
ம். ம். ஆமாம், ஆமாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆ சரி. டயட் இது வந்து ஹார்ட் அட்டாக் வ வந்துருச்சு, வரல. ஆ எப்படியா இருந்தாலும் சரி. எப்படி அவங்க அந்த ஹார்ட் என்ன சொல்றது? ஒளறிட்டேனா? அந்த டயட் எப்படி ஃபாலோ பண்றது?
அதான் இது ஒரு பெரிய கேள்வி. எல்லாருக்குமே சந்தேகம். சந்தேகம் நிவர்த்திய நிவர்த்தி பண்ண முடியாத கேள்வி டயட்டு தான். ஏன்னா டயட்டில் ஏகப்பட்ட இதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படி இப்படின்னு இருக்கும்.
இந்த எண்ணெய் சாப்பிடணும், அந்த எண்ணெய் சாப்பிடக்கூடாது. அப்படிலாம் ஒரு கன்ஃப்யூஷன் இருக்கே.
எல்லாமே எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாடரேஷனில் எடுத்துக்கணும். டோட்டலாகவும் அவாய்ட் பண்ண முடியாது, அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. மாடரேஷனில் எடுத்துக்கணும். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அஃப்கோர்ஸ் சிம்பிள் சுகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இனிப்பு வகைகள், சிம்பிள் சுகர், உடனே சர்க்கரையை இது பண்ணுற மாதிரி இது, அல்லது அந்த கூல் ட்ரிங்க்ஸு, ரொம்ப ஹை சுகர் உள்ள கூல் ட்ரிங்க்ஸு, ஸ்வீட்ஸு, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
ஓ!
அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற ஃபுட்டு எல்லாம் எடுத்துக்கலாம். தானிய வகைகளும் சிம்பிளாக சுகரை கூட்டக்கூடிய ரைஸு இதை மாதிரி எடுத்துகிட்டு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். கோதுமைகளோ மற்ற தானிய வகைகள், மற்ற தானிய வகைகளை எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க.
கம்பு, ராகி, சோளம்.
ரைஸ் அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுக்காண்டி ரைஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, அளவாக எடுத்துக்கோங்க. காய்கறிகளை நிறைய சேர்த்துக்கலாம், ஃபைபரை நிறைய சேர்த்துக்கணும். பழ வகைகள்லையுமே தித்திப்பான பழங்க, மா, பலா, வாழை இதுகள்லாம் வந்து தித்திப்பு அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதுக்குன்னு வாழைப்பழம் ஒரு நாளைக்கு ஒரு சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழம் சாப்பிட்டுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் அதிகமான ஸ்வீட்ஸு எடுக்கக்கூடாது, அவ்வளோ.
சரி, என்வி என்வி எடுக்கிறவங்க?
மாடரேஷன் தான்.
என்வி எடுக்கிறவங்க அதுதான் ஃபேட் கன்டென்ட் அதிகமா உள்ள இத எடுக்கக்கூடாது.
ஆடு எடுக்கக்கூடாது, சிக்கன் எடுக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆடு.
எது சாப்பிடலாம்?
அதான் எது எடுத்தாலும் ஃப்ரைடு ஐட்டமா அவாய்ட் பண்ணணும். ஃப்ரை பண்ண சிக்கன், ஃப்ரை பண்ண இது.
ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு நல்லது. ஃபிஷ்ஷுமே வந்து குழம்பு வச்ச மாரி ஃபிஷ்ஷு பெட்டரு. ஃப்ரை இத கம்மி பண்ணிக்கோங்க.
சிக்கன் ஃப்ரை பண்ண சாப்பிடணுமா? குழம்பு பண்ண சாப்பிடணுமா? ஃப்ரைன்னு சொல்லிட்டீங்களே.
குழம்பு தான். இல்ல ஃப்ரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஓ!
ஃப்ரை வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி அதில ஃபேட் இருக்கும். ரெண்டாவது ஆயில் வேற இருக்கும். அதனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
ஆடு சாப் ஆடு சாப்பிடலாமா?
குறைச்சிக்கிறது நல்லது. ஆடுலயும் ஃபேட் இருக்கு. அதுவும் மாடரேஷன் தான். ரொம்ப விருப்பப்படுறவங்க அளவா சாப்பிடுங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டுக்கோங்க. அ ஃப்ரை பண்ணாதத சாப்பிட்டுக்கோங்க. எல்லாம் குறைச்சிற வேண்டியது தான். ஏஜுக்கு தகுந்த மாரி குறைச்சிற வேண்டியது தான்.
சரி. அவ்வளோதான்.
ஓகே.
நன்றி.
நல்ல இது முக்கியமான மாரடைப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அன்எக்ஸ்பெக்டடா கூட வருது நெறைய பேருக்கு. நம்ம சொன்ன மாரி ஃபேமிலி ஹிஸ்டரி, டயட்டு எதுவுமே இல்ல. ஸ்ட்ரெஸ் மட்டும் இருக்கும்.
ம்.
அது ஸ்ட்ரெஸ் ஒண்ணே போதும். அ எல்லாத்தையும் உண்டாக்கிரும். இந்த காலகட்டத்தில ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு. அதனால அத நம்ம தான் ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்கணும். அது முக்கியமான risk factor youngsters.
Thank you.
Okay, thank you.
எங்களோட வியூவர்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ கிளியர் பண்ணீங்க. நான் டாக்டரும் கிடையாது, நர்ஸும் கிடையாது. சயின்ஸ பத்தி எனக்கு எதுவும் தெரியவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச கேள்விகள்லாம் கேட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது அ கேட்கணும், டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் கேட்டு உங்கள்ட்ட சொல்றேன். இல்ல பேச சொல்றேன். Thank you. Bye.
Bye. Take care. Bye.